ஐயோ, பாவி, யாரெல்லாம் அடிச்ச நீ? இவளை அடிச்சு போட்டா கேக்குறதுக்கு நாதி இல்லைன்னு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கே நீ.
நீங்களா ஏதோ ஊரை விட்டு போயாச்சுன்னாங்க, இப்போ வந்து நிக்கிறீங்க. கொஞ்ச நவரு நீ. ஆமா. ஏண்டா உன்னை நம்பி ஒருத்தி வந்திருக்கா, அவளுக்கு என்ன பாடுதான் படுத்தி வச்சிருக்க நீ? அவன் என் பொண்டாட்டி, நான் அடிப்பேன், நான் என்ன வேணாலும் பண்ணுவேன். அதை கேட்க நீ யாருடா? நான் யாரா? டேய், அவளை இத்தனை வருஷம் பெத்து வளர்த்து அவளோட அப்பன்டா, அவளோட அப்பன். என் புள்ளைய அடிச்சா கேட்கறதுக்கு நாதியில நினைச்சுக்கிட்டு இருக்கா. அப்பங்கிற நான் இருக்கேன்டா, நான் இருக்கேன்.
அப்பா வந்துட்டீங்களாப்பா, வந்துட்டீங்களா? என் நிலைமைய பாருங்கப்பா. எல்லாமே போச்சுப்பா. இந்த படுபாவியை நம்பி வந்து நம்ம வீட்டுல இருந்து கூட உங்களுக்கு தெரியாம நகை பணத்தை எல்லாம் திருடிக்கிட்டு வந்து அதுக்கெல்லாம் சேர்த்து வச்சு என்னைய நல்லா செஞ்சுட்டான்ப்பா. இத்தனை நாள் உங்க அருமை தெரியாம இருந்து இவனோட வாழும்போதுதான்ப்பா உங்க அருமையே என்னன்னு தெரிஞ்சது. என்ன மன்னிச்சிருங்கப்பா. இந்த படுபாவி கிட்ட எல்லாத்தையும் ஏமாந்துட்டேன்ப்பா, ஏமாந்துட்டேன். என்ன மன்னிச்சிருங்கப்பா.
கண் கெட்டதுக்கு அப்புறம் சூரிய நமஸ்காரம் பண்ணி என்ன பிரயோஜனம்? இந்த படுபாவி கிட்ட எல்லாம் வாக்கப்பட்டு நீ அடி உத மிதி வாங்கணும்னு ஏதாவது உன் தலையில எழுதியிருக்கா சொல்லு பாப்போம். இவனை நம்பி எப்படி ஏமாத்திக்கிட்டு நீ வந்த? அதுக்கு பாரு உனக்கு கடவுள் எப்படி படைச்சு வச்சிருக்கான்னு. இன்ன வரைக்கும் என் கை நுனி கூட உன் மேல படாம அடிக்காம கொள்ளாம கூட வளர்த்து, அப்படி வளர்த்ததுக்கு தான் இவன் கிட்ட அடி உத மிதி வாங்கிட்டு கிடக்குறியா நீ?
தப்புதான்ப்பா, தப்புதான்ப்பா. என் வயசு கோளாறுல எல்லா தப்புமே நான் பண்ணிட்டேன்ப்பா. என்ன மன்னிச்சிருங்கப்பா.
உன்னை மன்னிக்கிறதுக்கு நாங்க யாருமா?
அப்படி சொல்லாதீங்கப்பா, அப்படி சொல்லாதீங்க. இந்த படுபாவி எனக்கு 5 நாளா சோறு கூட போடலப்பா. 5 நாளா பசியும் பட்டினியுமா ரொம்ப கிடக்கிறேன். இவன் ஃப்ரெண்டை நம்பி நகை பணத்துல வித்து கடை ஆரம்பிச்சு இப்ப எல்லாம் போச்சுப்பா. இப்ப மொத்தமும் கடன்காரனாயாச்சுப்பா. என்ன பண்றதுன்னே ஒண்ணுமே புரியலப்பா. பைத்தியம் பிடிக்கிற மாதிரி இருக்கு எனக்கு. இவன் கூட வாழறதுக்கு பதிலா செத்து போயிடலாம் போலன்னு தோணுச்சுப்பா. எனக்கு என்ன பண்றதுன்னே ஒண்ணுமே புரியலப்பா. நம்ம வீட்டுக்கு வந்து நீங்களே இல்லை, அங்க அத்தை வீட்டுக்கு போன அவங்க என்னை எட்டி உதச்சி அனுப்பிட்டாங்கப்பா.
நீங்க இல்லாத போது தான் உங்க அருமை எனக்கு தெரிஞ்சது. என்ன மன்னிச்சிருங்கப்பா.
உங்க அத்தையை தப்பா எடுத்துக்காத. உங்க அத்தை இல்லைன்னா இன்னைக்கு நாங்க இங்க வந்திருக்கவே மாட்டோம். அவங்களாலதான் இன்னைக்கு நாங்க இங்க வந்திருக்கோம்.
எங்க நம்ம பிள்ளைக்கு இப்படி ரத்தம் வலியுதுங்க, ஆஸ்பத்திரிக்கு தூக்கிட்டு போவாங்க. முதல்ல அந்த பொறிக்க மேல கேஸை கொடுத்து அவனை உள்ள தள்ளி லாடம் கட்டணுங்க. நம்ம புள்ள வாழ்க்கைய அழிச்சு போட்டாங்க. படுபாவி பயலே, நீ எல்லாம் விளங்குவியாடா? ஒரு காலமும் உருப்பட மாட்டடா. அந்த கடவுள் ஒருத்தன் இருந்தானா உனக்கு கண்டிப்பா தண்டனையை கொடுப்பான்டா. வாக்கப்பட்டு போன பிள்ளைய மனசுல ஆசை வார்த்தையை காட்டி கூட்டிட்டு வந்து இப்படி அவ வாழ்க்கையை சின்ன பின்ன ஆக்கி வச்சிருக்கியடா. ஐயோ ஐயோ ஐயோ, பெத்த வயிறு பத்திக்கிட்டு எரியுதுடா. நீ எல்லாம் விளங்குவியா?
என்னமோ உங்க புள்ள வந்து ரொம்ப நல்லவ உத்தமிமா எல்லாம் பண்ணாதீங்க சரியா? அவளால என் அம்மா அப்பா உசிரோடையே இல்லை, அதுக்கு என்ன கூலி? உங்க புள்ளைக்கு வெறும் ரத்தம் தான் வருது. ஆனா என் ரத்தம், என் சதை, என் அம்மா இந்த உலகத்திலேயே இல்லை. ஏண்டா அவ அப்படி சொன்னா அவ அப்படி சொன்னா அவ மேல பழி போடுறியே? ஏன் என் ரத்தம் ஏன் அம்மான்னு சொல்றியே? ஏன் உன் அம்மாவுக்கு இப்படி ஒரு பிரச்சனை நீ போய் என் அம்மா அப்படி தாண்டி இருப்பாங்க அப்படின்னு உன் வீட்டுல வச்சுக்க வேண்டியதானே? அதை விட்டுட்டு அவ சொல்றான்றதுக்கோசரம் நீ அப்படியே கண்ணை மூடிட்டு பாலங்கணத்துல விழுந்துருவியா? பாதியில வந்தவங்களுக்கு என்னடா தெரியும் உன் அம்மா அப்பாவை பத்தி? ஆதியில இருந்து வளர்த்தவங்களுக்கு அவங்கள பத்தியும் உனக்கு தெரியல. கூட்டிட்டு போய் அங்க விட்டு அவங்கள உடம்பு சரியில்லாத நேரத்துல கூட போய் பார்க்காம அவங்கள சாவடிச்சு விட்டு அவ மேல பழி போடுறியா? எத்தனை பேர் வந்து சொன்னாலும் என் அம்மா என் அப்பா எனக்கு முக்கியம்னு போய் நின்று இருந்தா நீ பையன் அவ மேல பழி போட்டுக்கிட்டு இருக்க. என்னமோ அவ கூட சேர்ந்து நீயும் தான் தப்பு பண்ண. என்னமோ நீ ரொம்ப நல்லவன் யோக்கியன்ற மாதிரி பேசாத. இங்க வந்ததுல இருந்து எங்க அம்மாவை இப்படி பண்ணிட்ட, எங்க அம்மாவை இப்படி பண்ணிட்ட அப்படின்னு சொல்றியே. எப்ப உங்க அம்மா செத்த இதுக்கு போய் நீ பார்த்த சொல்லு பாப்போம். உன் அம்மா காரியத்துக்கு போய் பாத்தியா சொல்லுடா.
அது எப்படி உங்களுக்கு தெரியும்?
டேய் குடிகார பயலே, உனக்கு குடிச்சிட்டு கும்மி அடிக்கிறதுக்கே நேரம் சரியா இருக்கு. இதுல நீ இதெல்லாம் பாக்குறியான்னு எங்களுக்கு எப்படி தெரியாது நினைச்சிட்டு இருக்கியா? இங்க என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு மொத்த டீட்டெயிலும் எனக்கு வந்துகிட்டு தான் இருக்கு. உன் நண்பன் எல்லாத்தையும் சுருட்டிக்கிட்டு போனான்னு சொன்னியே, அவன் வேற யாரும் இல்ல, எனக்கு ஒண்ணு விட்ட தம்பி பையன். அதனால நான் சொல்லிதான் அவன் எல்லாத்தையும் செஞ்சான்.
அப்படின்னா குடும்பமா சேர்ந்து என் வாழ்க்கைய அழிச்சு காசு ஆட்டைய போட்டது நீங்களா? உங்களை எல்லாம் சும்மா விட மாட்டேன்டா. உங்களெல்லாம் ஐயோ.
யார்கிட்ட குரல் அவசரத்துல என்னமோ நீ சம்பாரிச்சு மொத்த பணமும் போட்டு எல்லாம் பண்ண மாதிரி பேசிக்கிட்டு இருக்க. மொத்த சம்பாத்தியமும் என்னோட பணம். என் புள்ளைக்கு நான் அவ எடுத்துட்டு வந்த நகை பணத்தை வித்து தானடா எல்லாமே பண்ண. என்னமோ நீ கஷ்டப்பட்டு சம்பாரிச்ச மாதிரி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க. என் பணத்தை நான் எடுத்திருக்கேன், கொடுக்க வேண்டியவங்க எல்லாத்துக்கும் செட்டில்மெண்ட் பண்ணியாச்சு. இந்த தேவையில்லாத பேச்செல்லாம் பேசக்கூடாது. இனிமே உன் கூட வாழ்ந்து கெட்டதெல்லாம் போதும் என் புள்ள. இனிமே உனக்கு என் பிள்ளைக்கு அந்த ஒட்டும் கிடையாது, உறவும் கிடையாது. இனி காலம் முழுக்க என் பிள்ளை என் கூட இருப்பா. நீ காலத்துக்கும் கஷ்டப்பட போறடா, கஷ்டப்பட்டே சாவ போறடா. உனக்கு புரியுதா? பெத்தவங்களை தவிர மத்தவங்க யாரும் உன் பிள்ளைங்களுக்கு நல்லது நினைக்க மாட்டாங்க.
ஒரு சிலர் உங்ககிட்ட அன்பா பேசுறாங்கன்னா ஏதோ ஒரு சுயநலம் அவங்களுக்கு இருக்குன்னு அர்த்தம். ஏதோ ஒரு காரியம் உன்னால நடக்க வேண்டியது இருக்குன்ற ஒரே காரணத்துக்காக தான் உங்ககிட்ட அன்பா பேசுறாங்க. அது புரியாம நீ பைத்தியக்காரி மாதிரி இவன் சொல்றானா செல்ல குட்டின்றானா அம்மா குட்டின்றானா, இப்போ உனக்கு நல்லா போட்டான் பாத்தியா மண்டையிலே ஒண்ணு உடச்சு கிடச்சு ஏதோ ஒண்ணு கிடக்க ஒண்ணு ஆகி போயிருந்தா உன் உயிர் போயிருக்கும். உனக்கு ஏதோ ஒண்ணு ஆயிருந்தா ஒத்தப்படியே பெத்த பாவத்துக்கு நாங்க எல்லாம் சேர்ந்து வந்திருக்க வேண்டிதான். எந்திரி, இனிமே இந்த இடமும் வேணாம், இந்த பரதேசியும் வேணாம், நம்ம வீட்டுக்கு போவோம்.
அப்பா, என்ன மன்னிச்சிருங்கப்பா. இவனை நம்பி வந்து என் வாழ்க்கையே போச்சுப்பா.
எங்க மேலேயும் தப்பு இருக்கு. சின்ன வயசுல இருந்து உன்னை அடிச்சு உதச்சு வளர்த்திருந்தா இன்னைக்கு நீயும் தெளிவா இருந்திருப்ப. அடிக்காம வளர்த்ததுனாலதான் இவ்வளவு தூரமா வந்து நிக்கிது. ஆசையே துன்பத்திற்கு காரணம்ன்ற மாதிரி நம்மளோட ஆசை தான் நம்மள அதை இந்த மாதிரி ஒரு நிலைமைக்கு தள்ளி இருக்குன்னே சொல்லலாம். நம்மளோட ஆசையில நல்ல ஆசையும் இருக்கு, பேராசையும் இருக்கு. நல்ல ஆசைன்றது எல்லாத்தையும் வாழ வச்சு நம்மளும் வாழ வச்சு அழகு பாக்குறது. இன்னொன்னு தான் மட்டும்தான் வாழணும், தான் மட்டும்தான் சந்தோஷமா இருக்கணும்னு நினைக்கிறது. நாங்களும் பெத்தவங்களா உன்னை வளர்க்க தெரியாம வளர்த்து தப்பு பண்ணிட்டோம், ஒத்த பிள்ளைன்னு செல்லம் கொடுத்து. ஆனா இனிமே உன்னை பார்த்து மத்தவங்க தெளிவா இருந்து அவங்க பிள்ளைங்களை வளர்க்கணும். எந்திரி, இந்த மாதிரி படுபாவிகளை இனிமே நம்பி வராம அப்பா அம்மா பேச்சு கேட்டு ஒழுங்கா உருப்படியா இரு. வா.
ஆத்தாடி, இது என்னய்யா ஒரு ஊருக்கே விருந்து வைக்கிற மாதிரி இம்புட்டு காய்கறியை வாங்கிட்டு வந்து வச்சிருக்க? ஓசியில் கொடுத்தாங்களா இல்லை காசு போட்டு வாங்கினியா?
என்ன பார்த்தா என்ன ஊசியில வாங்குற மாதிரி இருக்கா? காசு போட்டு வாங்கினேன்.
நான் அங்கே போகும்போது உன்கிட்ட காசும் கொடுத்துட்டு போகலையே.
ஏமா இந்த மாதிரி காய்கறி வருது, அதுவும் இல்லாம வீட்டுல விசேஷம் வேற, எல்லாத்துக்கும் சமைக்கணும் வைக்கணும்னு சொல்லி இந்த அப்பா சொல்லிக்கிட்டு இருந்தாரு. இன்னைக்கு காய் விலை கொஞ்சம் கம்மியா இருந்துச்சு, அதனால நான் காசு கொடுத்து அவர் வாங்கிட்டு வந்தாரு. உடனே அவர் பில்டப் போட்டுக்கிட்டு இருப்பாரு.
அதானே பார்த்தேன், இந்த ஆளு கையில் 10 ரூபா காசு கிடச்சா கல்லு கடையில் போய் சேர்ப்பானே தவிர வீட்டுக்கு 10 ரூபா சேர்க்க மாட்டான்னு. அதானே என் புள்ள காசில் வாங்கினது நீ பில்டப் போட்டுக்கிட்டு இருக்க.
இங்க வருடி இந்த ஆறு முகம், அந்த ஆறு முகத்துக்கு எல்லா காசும் ஒரே காசு தான். சும்மா அந்த வல்ல வல்ல கொள்ள கொள்ளன்னு தான் பேசக்கூடாது. ஏமா இவரு கிடக்குறாருமா. அங்க மாப்பிள்ளை வீட்டுல என்ன சொன்னாங்க? வீடெல்லாம் எப்படி இருக்கு? அங்க எல்லாரும் என்ன சொல்றாங்க?
டேய் தம்பி, நம்ம வீடெல்லாம் என்னடா வீடு, நம்ம பூமாரி கட்டிக்க போகிற வீடு இந்த படத்துல எல்லாம் பார்ப்போம்ல, அந்த பூ பல பலன்னு அப்படியே மின்ற மாதிரி நல்லா கல்லெல்லாம் பல பலன்னு இருக்குடா, தரையெல்லாம் அம்புட்டு சூப்பராக இருக்குது. அந்த வீட்டுக்கெல்லாம் நம்ம புள்ள வாழ போகிறான்னு நினைக்கும் போது அம்புட்டு சந்தோஷமாக இருக்குடா. அதுவும் இல்லாமல் பூ மாதிரி கொடுத்து வச்சவ அந்த மாமியாரும் அப்படித்தான், ரொம்ப தங்கமானவங்க. உங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் ஒரே நாளில் ஒரே மேடையில் கல்யாணம் வச்சுக்குவோம் அப்படின்னு சொன்னது தான். சரிங்க, எல்லா பிள்ளைங்களுக்கும் இந்த மாதிரி நடக்கணும்னு ஒரு ஆசை இருக்கும், இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் ஒரே மேடையில் வச்சுருவோம் அப்படின்ட்டாங்க. எங்களுக்கு ஆச்சரியம் கொள்ளலை. அதுவும் இல்லாமல் நாங்கள்லாம் போனப்ப அவங்க பாட்டுக்கு கீழே பொசுக்குன்னு உக்காந்துட்டாங்க. மற்றவங்களாம் இருந்தால் கெத்தாக மேலே உட்காந்துக்கிட்டு கால் மேலே காட்டு போட்டுக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் அவங்க அந்த பணக்காரவங்க தோரணையே காட்டலடா, ஏதோ நம்மள மாதிரி தான்டா இருக்காங்க.
அப்ப நம்ம பூமாரி புடிச்சாலும் புடிச்சா புளியங்கொம்பா பார்த்து புடிச்சிட்டான்றீங்க.
ஏன்டா அப்படி கண்ணு வைக்கிற? பாவண்டா, நல்லா இருந்துட்டு போட்டோம். சின்ன வயசுலேருந்து அம்புட்டு கஷ்டப்பட்டதுக்கு தான் இன்னைக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைய போகுது. அந்த பையனும் அப்படிதான், இதை சாப்பிடுங்க இதை சாப்பிடுங்கம்மா அதை சாப்பிடுங்கம்மான்னு ஐயோ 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 வேண்டான்னு சொன்னாலும் கேட்கவே இல்லை. சாப்பிடுங்க சாப்பிடுங்கன்னு. சரி சாப்பிட்டு முடிச்சுட்டு அங்கிட்டு வந்து எல்லாரும் வெளியே உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கோம். அந்த தம்பி போய் ஜூஸு பாட்டில், அவ்வளோ பெரிய ஜூஸு பாட்டில் வாங்கிட்டு வந்து குடிங்கம்மா குடிங்கம்மான்னு எல்லாத்தையும் குடிக்க வச்சு நல்லா பார்த்துக்குச்சு. அதுவும் இல்லாமல் பெரிய கேக்கு வேற வாங்கிட்டு வந்து கொடுத்து எல்லாம் வெட்டி சாப்பிட்டு
ம் சரி சரிம்மா.
நல்லா பார்த்துக்கிட்டாங்கடா. இப்போதான் நிம்மதியாக இருக்கு. சந்தோஷுக்கும் மகாவுக்கும் ஒரே கவலை, என்னடா இது எப்படி இருக்குமோ என்னவோன்னு. ஆனால் அவங்க பேசுகிற தோரணையெல்லாம் பார்த்தா நல்லவங்களா தாண்டா இருக்கு.
பொண்ணை எடுக்கும் போதே எல்லாம் நல்ல விதமா தான் பேசுவாங்க. பொண்ணை எடுத்ததுக்கு அப்புறம் தானே சுயரூபத்தை காட்டுவாங்க.
உன் வாயில வசம்ப வச்சு தேக்க, வாயை கொஞ்ச நேரம் மூடியா. ம் பேசுகிற பேச்ச பாரு.
உண்மையை சொன்னா நம்மள இப்படி திட்டுறாங்க, பொய்ய சொன்னா நம்மள பாராட்டுறாங்க. இவங்க மத்தியில வாழ்றது பேரும் கஷ்டடா ஆரம்பம்.
பூமாரி, உண்மையிலையும் சொல்ல போனா நீ கொடுத்து வச்சவடி. நான் கூட எப்படி இருக்குமோ என்னவோன்னு பயந்துக்கிட்டே இருந்தேன். நல்ல குடும்பம்மா. இத்தனை நாள் காத்திருந்ததுக்கு பலனா நல்ல குடும்பமாக அமைஞ்சிருக்கு. வீடு வாசலும் அப்படித்தான். ஒவ்வொரு ரூமுக்கும் ஒவ்வொரு பாத்ரூமு. நம்ம வீட்டிலனா ஒரே ஒரு பாத்ரூமு பொதுவாக அங்கிட்டு. இங்கே எல்லாத்துக்கும் தனித்தனி.
ஓ சரிங்க நீ.
எம்மாடி, நமக்கு அம்மா இல்லை, நீ கவலையே பட வேணாம். எப்படி சாமி அம்மா நமக்கு ஒரு அம்மாவோ அவங்கள மாதிரியே இவங்களும் உனக்கு ஒரு அம்மா தான் பாத்துக்க. அப்படி நல்லா பேசுறாங்க, வைக்கிறாங்க, சாப்பிட்றதா இருக்கட்டும், உபசரிக்கிறதா இருக்கட்டும், எல்லாம் நல்லா பண்ணாங்க. அந்த வீட்டுக்கு வாக்கப்பட்டு போனாலும் நீயும் அதே மாதிரி இருக்கணும், அவங்கள நல்லா பாத்துக்கணும், சரியா?
அதெல்லாம் பூமாரி நல்லா பார்த்துப்பா.
ஏன்னா நம்ம எந்த மூலைக்கு போனாலும் எந்த இடத்துக்கு போனாலும் குடும்பம் தான் முக்கியம். குடும்பத்தை தவிர வேற என்ன வேணும் வாழ்க்கைக்கு? குடும்பத்தை தவிர வேற யாரும் நம்மளை நல்லா பார்த்துக்கவும் முடியாது, கஷ்ட நேரத்துல அரவணைக்கவும் முடியாது. நல்லா நீ தான் பாத்துக்கணும். எந்த சண்டை சச்சரவும் இருக்காம எல்லாத்தையும் நல்லா அனுசரிச்சு போகணும்.
அனுசரிக்கிறதுக்குன்னு என்ன இருக்கு? குடும்பம் தங்கமான குடும்பம், பையனும் தங்கமான பையன், நல்லா இருப்ப, எந்த குறையும் இல்லை.